ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 39, அதிகாரம் 5, சூரத்துல் மாயிதா பாகம் 4. சூரத்துல் மாயிதா வசனங்களும் அவை சார்ந்த விவிலிய வசனங்களையும் பற்றி பார்ப்போம். சூரத்துல் மாயிதா 82ஆம் வசனத்தில், நபியே, யூதர்களும் இணை வைத்து வணங்குபவர்களும் நம்பிக்கையாளர்களுக்கு மனிதர்கள் அனைவரிலும் கொடிய எதிரிகளாக இருப்பதை நிச்சயமாக நீர் காண்பீர். எவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று கூறுகின்றனரோ அவர்களை நம்பிக்கையாளர்களுக்கு மற்றவர்களை விட நட்பில் மிக நெருங்கியவர்களாக நீர் காண்பீர். ஏனென்றால் அவர்களில் கற்றறிந்த குருக்களும் துறவிகளும் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக அவர்கள் இருமாப்பு கொள்வதும் இல்லை என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட வசனம் கிறிஸ்தவர்களை புகழ்ந்து யூதர்களையும் மற்றவர்களையும் கொடிய எதிரி என்று சொல்லி வெறுப்பை விதைக்கிறது. 110ஆம் வசனத்தில் அல்லாஹ் ஈசாவை நோக்கி கூறுவான், மரியமுடன் மகன் ஈசாவே, உம்மீதும் உமது தாய் மீதும் நான் புரிந்துள்ள என் அருளை நினைத்து பார்ப்பீராக. பரிசுத்த ஆத்மாவை கொண்டு உமக்கு உதவி புரிந்து உமது தாயின் பரிசுத்த தன்மையை பற்றி நீர் தொட்டில் குழந்தையாக இருந்த சமயத்திலும் உமது தீர்க்க தரிசனத்தை பற்றி வாலிபத்திலும் உம்மை பேசச் செய்ததையும் நினைத்து பார்ப்பீராக. வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இன்ஜீலையும் நான் உமக்கு கற்பித்ததையும் நினைத்து பார்ப்பீராக. மேலும் நீர் என் கட்டளைப்படி களி மண்ணால் பறவையின் உருவத்தை போல் செய்து அதில் நீர் ஊதிய சமயத்தில் அது என் கட்டளையை கொண்டு பறவையாக மாறியதையும் பிறவி குருடனையும் வெண் குஷ்ட ரோகியையும் என் உதவியினால் நீர் சுகமாக்கியதையும் நினைத்து பார்ப்பீராக. நீர் என் அருளை கொண்டு மரணித்தவர்களை கல்லறையிலிருந்து உயிர் கொடுத்து புறப்படச் செய்ததையும் நினைத்து பார்ப்பீராக.
இஸ்ராயீலின் சந்ததிகளிடம் நீர் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தபோது அவர்களில் நிராகரித்தவர்கள் நிச்சயமாக இது சந்தேகமற்ற சூனியத்தை தவிர வேறல்ல என்று கூறியதுடன் உமக்கு தீங்கிழைக்க முயற்சித்த சமயத்தில் அவர்களுடைய தீங்குகளிலிருந்து நான் உம்மை தடுத்து கொண்டதையும் நினைத்து பார்ப்பீராக என்கிறது. 111ஆம் வசனத்தில் என்னையும் என் தூதரையும், அதாவது உம்மையும் நம்பிக்கை கொள்ளும்படி அப்போஸ்தலர்கள் என்னும் உமது சிஷ்யர்களுக்கு நான் வஹியின் மூலம் தெரிவித்த சமயத்தில் அவர்கள் அவ்வாறே நாங்கள் நம்பினோம், நிச்சயமாக நாங்கள் இறைவனுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்கள் என்பதற்கு நீர் சாட்சியாக இருக்கவும் என்று கூறியதையும் நினைத்து பார்ப்பீராக என்றும் அந்நாளில் கூறுவான் என்கிறது. 112ஆம் வசனத்தில் தவிர நபியே நீர் அவர்களுக்கு ஞாபகம் மூட்டுவீராக. அந்த சிஷ்யர்கள் ஈசாவை நோக்கி, மரியமுடைய மகன் ஈசாவே, உமது இறைவன் வானத்திலிருந்து எங்களுக்காக ஓர் உணவு பொருட்கள் நிரம்பிய தட்டை இறக்கி வைக்க முடியுமா என்று கேட்டதற்கு ஈசா அவர்களை நோக்கி, மெய்யாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இத்தகைய கேள்வி கேட்பதை பற்றி அல்லாஹுவுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று கூறினார் என்கிறது. 113ஆம் வசனத்தில் அதற்கு அவர்கள், அதிலிருந்து நாங்கள் புசித்து எங்கள் உள்ளங்கள் திருப்தி அடையவும் நீர் உமது தூதை பற்றி மெய்யாகவே உண்மை கூறினீர் என்று நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கு நாங்களும் சாட்சியாக இருக்கவுமே விரும்புகிறோம் என்று கூறினார்கள் என்கிறது. 114ஆம் வசனத்தில் அதற்கு மரியமுடைய மகன் ஈசா, எங்கள் இறைவனே, வானத்திலிருந்து ஓர் உணவு தட்டை எங்களுக்கு நீ இறக்கி வைப்பாயாக, எங்களுக்கும் எங்களுக்கு முன் இருப்பவர்களுக்கும் எங்களுக்கு பின் வருபவர்களுக்கும் அது ஒரு பெரு நாளாகவும் உன் வல்லமைக்கு ஓர் அத்தாட்சியாகவும் இருக்கும்.
ஆகவே அவ்வாறு எங்களுக்கும் உணவை அளிப்பாயாக, நீயோ உணவளிப்பதில் மிக சிறந்தவன் என்று பிரார்த்தித்து கூறினார் என்கிறது. 115ஆம் வசனத்தில் அதற்கு அல்லாஹ், நிச்சயமாக நான் நீங்கள் கேட்டவாறு அதை உங்களுக்கு இறக்கி வைப்பேன். எனினும் இதற்கு பின்னர் உங்களில் எவரேனும் என் கட்டளைக்கு மாறு செய்தால் அவரை உலகத்தில் எவருக்கும் செய்திராத அவ்வளவு கொடியதொரு வேதனையை கொண்டு நிச்சயமாக நான் தண்டிப்பேன் என்று கூறினான் என்கிறது. 116ஆம் வசனத்தில் அல்லாஹ் மறுமை நாளில் ஈசாவை நோக்கி, மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹுவுடன் என்னையும் என் தாயையும் இரு கடவுள்களாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களை நோக்கி நீர் கூறினீரா என்று கேட்பான் என்பதையும் ஞாபகம் மூட்டுவீராக. அதற்கு அவர் கூறுவார், நீ மிக பரிசுத்தமானவன், எனக்கு ஒரு சிறிதும் தகாததை நான் ஒருபோதும் கூற மாட்டேன். அவ்வாறு நான் கூறியிருந்தால் நிச்சயமாக நீ அறிந்திருப்பாயே. என் உள்ளத்தில் உள்ளதை நீ நன்கறிவாய், உன் உள்ளத்தில் உள்ளதை நான் அறிய மாட்டேன். நிச்சயமாக நீதான் மறைவானவை அனைத்தையும் நன்கறிபவன் என்கிறது. 117ஆம் வசனத்தில் நீ எனக்கு ஏவியபடியே நான் அவர்களை நோக்கி, நீங்கள் எனக்கும் உங்களுக்கும் இறைவனாகிய அல்லாஹுவையே வணங்குங்கள் என்றுதான் கூறினேன். தவிர வேறொன்றையும் ஒருபோதும் நான் கூறவில்லை. நான் அவர்களுடன் இருந்தவரை அவர்களின் செயலை நான் பார்த்து கொண்டிருந்தேன். நீ என்னை கைப்பற்றிய பின்னர் நீதான் அவர்களை கவனித்தவனாக இருந்தாய். அனைத்திற்கும் நீயே சாட்சி என்கிறது. 118ஆம் வசனத்தில் அவர்களை நீ வேதனை செய்தால் நிச்சயமாக அவர்கள் உன் அடியார்களே. உன் அடியார்களை உன் இஷ்டப்படி செய்ய உனக்கு உரிமையுண்டு. அவர்களை நீ மன்னித்து விட்டாலோ அதை தடை செய்ய எவராலும் முடியாது. ஏனென்றால் நிச்சயமாக நீதான் அனைவரையும் மிகைத்தவன், மிக்க ஞானமுடையவன் என்று கூறுவார் என்கிறது. 119ஆம் வசனத்தில் அதற்கு அல்லாஹ் உண்மை சொல்லும் சத்தியவான்களுக்கு அவர்களுடைய உண்மை பலனளிக்கக்கூடிய நாள் இதுதான். தொடர்ந்து நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களும் அவர்களுக்கு உண்டு. அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள் என்று கூறுவான். அந்நாளில் அவர்களை பற்றி அல்லாஹுவும் மகிழ்ச்சி அடைவான், அவர்களும் அவனை பற்றி மகிழ்ச்சி அடைவார்கள். இது மிக்க மகத்தான பெரும் பாக்கியம் ஆகும் என்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குர்ஆனில் உள்ள சூரத்துல் மாயிதா வசனங்களில் உள்ள 110ஆம் வசனத்தில் தொட்டில் குழந்தையாக இயேசு இருந்தபோது தம் தாயின் பரிசுத்த தன்மையை பற்றி பேசினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் விவிலியத்தில் அப்படி ஒரு நிகழ்ச்சி இல்லை. மேலும் களிமண்ணால் பறவையின் உருவத்தை போல் செய்து அதில் ஊதிய சமயத்தில் அல்லாஹுவின் கட்டளையை கொண்டு பறவையாக மாறியது என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இதுவும் விவிலியத்தில் இல்லாத நிகழ்ச்சியாகும். மேலும் 112ஆம் வசனத்தில் அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, உமது இறைவன் வானத்திலிருந்து எங்களுக்காக ஓர் உணவு பொருட்கள் நிரம்பிய தட்டை இறக்கி வைக்க முடியுமா என்று கேட்டதாகவும், 114ஆம் வசனத்தில் இயேசு அதற்காக ஜெபித்ததாகவும், 115ஆம் வசனத்தில் அல்லாஹ் அதை இறக்கி வைப்பேன் என்று சொன்னதாகவும், அதன் பின்னர் அவர்களில் யாராவது அல்லாஹுவின் கட்டளைக்கு மாறு செய்தால் கொடியதொரு வேதனையை கொண்டு தண்டிப்பதாகவும் எழுதப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிகளும் விவிலியத்தில் இல்லாத ஒன்றாகும். 116ஆம் வசனத்தில் இயேசுவையும் இயேசுவின் தாயையும் இரு கடவுள்களாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களை நோக்கி நீர் கூறினீரா என்று அல்லாஹ் இயேசுவிடம் கேட்பார் என்றும், அதற்கு இயேசு எனக்கு ஒரு சிறிதும் தகாததை நான் ஒருபோதும் கூற மாட்டேன் என்றும் என் உள்ளத்தில் உள்ளதை நீ நன்கறிவாய், உன் உள்ளத்தில் உள்ளதை நான் அறிய மாட்டேன் என்று சொல்வதாக எழுதப்பட்டுள்ளது. ஆனால் விவிலியத்திலும் சரி, திருச்சபையிலும் சரி, இயேசுவின் தாயை கடவுள் என்று சொல்லவில்லை. ஆனால் மரியாவை விவிலியத்தில் ஆண்டவரின் தாய், அதாவது கடவுளின் தாய் என்று எழுதப்பட்டுள்ளது. திருச்சபையும் அதைத்தான் சொல்கிறது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 வசனங்கள் 41 முதல் 43 வரை உள்ள பகுதியில் மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றது. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இயேசுதான் கடவுள் என்பதை அப்போஸ்தலர்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். அதை தோமா இயேசுவிடம் அறிக்கையிட்டார். இயேசுவும் அதை உறுதிப்படுத்தினார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 20 வசனங்கள் 28 மற்றும் 29 தோமா இயேசுவை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். மேலும் யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 வசனங்கள் 5 முதல் 11 வரை உள்ள பகுதியில் தோமா இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார்.
அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள் என்றார். இதைத்தான் யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 வசனங்கள் 1 முதல் 3 வரை உள்ள பகுதியில் தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை என்றும் யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 14 வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட கடவுளை கடவுள் இல்லை என்று குர்ஆன் மறுக்கிறது. எனவே விவிலியத்திற்கு எதிராக குர்ஆன் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 39, சூரத்துல் மாயிதா பாகம் 4. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.